வணக்கத்தை உரித்தாக்கி, எப்பொழுதெல்லாம் நம்முடைய மனதிலே இந்த பணியை நம்மால் நீண்டு செய்ய முடியுமா என்கின்ற ஒரு சுணக்கம் ஏற்படுகின்ற பொழுது அண்ணனுடைய மூஞ்சி ஞாபகத்துக்கு வரும். நான் இந்து முன்னணியுடைய மாவட்ட துணைத் தலைவராக வேலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, அதாவது ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மத மாற்றத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்க மாவட்டத்துல மேல்மாந்தை அரியநாயகபுரம் 2 வில்லேஜ் விளாத்திகுளம் தாலுகாவில் ஒட்டுமொத்த முஸ்லிம் மதமாற்றம் நடக்கக்கூடிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை தடுத்தாக வேண்டும் என்கின்ற முக்கியமான பணி நமது தலையிலே வைக்கப்படுகின்றது. அந்த பணியினை செவ்வனே செய்து முடித்தோம். அதற்கு சில நடைமுறைகளை மீற வேண்டிய சூழ்நிலை. அப்படி அந்த நடைமுறைகளை மீறுகின்ற பொழுது ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். அதாவது இந்து முன்னணியுடைய சுபாவம் என்னங்கிறதுக்காக நான் இதை சொல்ல விரும்புறேன். கலெக்டர் ஆபீஸ்ல, திருநெல்வேலி கலெக்டர் ஆபீஸ்ல உதயகுமார் வந்து, அதாவது கூடங்குளம் உதயகுமார் வந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இந்து முன்னணியினுடைய ஒரு இளைஞர் பட்டாளமானது கூடங்குளம் ஜெயராஜ், சாரி கூடங்குளம் உதயகுமார் மேல ஒரு தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதல் நடத்தின உடனே அங்க இந்து முன்னணியுடைய ஒரு முக்கியமான பொறுப்பாளர் இருக்காரு. ஏதோ என்னால எப்படி பண்ணி போட்டேன்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடினவர். அடுத்து என்னன்னு தெரியல, இந்த தாக்குதலானது தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது. அணு உலைக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட அடுத்த செகண்ட் இந்த தாக்குதலில் ஈடுபட்டு கைதானவர்கள் எல்லாம் உள்ள, அப்ப வந்து கொக்கரோ ஸ்டேஷன்ல இருக்காங்க. அது வரைக்கும் பயந்து ஓடினாலு நானு ரவுடி நானு ரவுடி வந்து ஆஜராகிறார். அது யாருன்னு நான் சொல்ல விரும்பல. அதே போன்ற ஒரு சூழ்நிலை அரியநாயகபுரம் மேல்மாந்தையில நடக்கின்ற அந்த ஒட்டுமொத்த மதமாற்றத்தை தடுத்து நிறுத்துவதற்காக ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அந்த முடிவு எடுக்கக்கூடிய இடத்திலே அன்றைய தினம் நான் இருக்கின்றேன். வேற எந்த மூத்த பொறுப்பாளர்களும் இல்லை. அந்த முடிவு எடுத்ததன் காரணமாக அந்த நேரத்தில் லேசா ஒரு சறுக்கல் ஏற்பட்டது போல் தெரிந்தாலும் பிற்காலத்திலே அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. ஆனால் அந்த சறுக்கல் ஏற்பட்ட நேரத்திலே என்னை வழிநடத்திய அந்த பொறுப்பாளர்கள் என்னை நடத்திய விதம் மிகவும் காயப்பட்டு நான் ஓடி ஒதுங்கி உட்கார்ந்த நேரத்திலே தற்செயலாக அங்கே சுற்றுப்பிரயாணம், அவர் வந்து ஆக்சுவலா மதுரைக்கு போறாரு. என்னுடைய சூழ்நிலையை கேள்விப்பட்டு இங்க வர்றாரு. ரெண்டே வார்த்தை தான் சொன்னாரு. இல்ல எப்போ இங்க வரும்போது ஒன்னு எம்எல்ஏ ஆக்குறேன்னு சொல்லி யாரும் கூப்பிட்டாங்களா? எம்பி ஆக்குறேன்னு யாரும் சொல்லி கூப்பிட்டாங்களா? கண்டிப்பா இங்க வந்து அசிங்கப்படணும், அவமானப்படணும், இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் நீ வேலை செய்யணும்னு சொல்லிட்டு வந்த. பின்ன ஏன் உனக்கு இந்த சுணக்கம்? இந்த இரண்டு வரிகள் இன்றளவும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. அவருடைய ஆன்மா என்னுடைய மனதில் ஏற்படக்கூடிய அத்தனை வழிகளையும் நிவர்த்தி செய்து இந்த இந்துத்துவ பணியிலே தொடர்ந்து நான் பணியாற்றுவதற்கு அவருடைய ஆன்மா எனக்கு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு விடைபெறுகிறேன்.